Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட யூடியூப் ஜேர்னி எப்படி அப்படின்ற விஷயம் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒன்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சாதான் நான் போகிற எல்லா யூஸ்ஃபுல்லான வீடியோஸும் உங்கள் மொபைல் தேடி வரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொஞ்சம் பேர் வந்து என்ன கேட்குறீங்கன்னா, அக்கா எப்படி வந்து உங்களால் பாப்பா, யூடியூப்பு அப்புறம் ஹஸ்பண்ட் எப்படி மெயின்டைன் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்புறம் இன்னும் ஒரு சிலர் என்ன கேட்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படி வந்து யூடியூப் ஜேர்னி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கக்கா, எங்களுக்கும் கொஞ்சம் <coughs> எங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் இப்போ தான் வந்து புதுசாக யூடியூப் ஜாயின் பண்ணியிருக்கோம், ஓப்பன் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு நிறைய ஹெல்ப்பாக இருக்கும். நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் இந்த விஷயத்தையே நான் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பெரிய விஷயம்லாம் எதுவுமே கிடையாது. நான் இந்தந்த விஷயத்துக்கெலாம் வந்து இவ்வளோ இவ்வளோ டைம் கொடுக்குறேன் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப சாதாரண விஷயம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க, நிறைய அழகாக கேட்டிருக்கீங்க. ஃபேமிலி, ஒய்ஃபு, அப்புறம் பாப்பா, அப்புறம் யூடியூப், இந்த 4 விஷயத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு இருக்கீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலி அப்படின்னா வந்து ஃபேமிலிக்கு வந்து நான் எப்படி டைம் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இங்கே இருக்கிறது வந்து துபாயில் இருக்கேன். ஃபேமிலினா யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹஸ்பண்டோட அம்மா அப்பா, மாமனார் மாமியார், அப்புறம் கூட பிறந்தவங்க, இவங்கெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து நிறைய வேலைகள் இருக்கும். ஸோ நம்ம இங்கே இருக்கிறனால ஸோ ஃபேமிலிங்கிற விஷயம் வந்து கொஞ்சம் கம்மி. நம்ம கணவர், வீடு, பாப்பா, இது மட்டும்தான் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு எப்படிலாம் வந்து ஃபேமிலிக்கு வந்து நம்மளால் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம வந்து ஷேர் பண்ண முடியும், நான் வந்து எந்த இதில் வந்து மெயின்டைன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு விஷயந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அவங்களுக்கு வந்து பணிவிடை செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. அவங்களுக்கு உடம்பு முடியல, தண்ணி எடுத்து கொடு, அந்த மாதிரிலாம் நம்ம வந்து இங்கே இருந்துட்டு பண்ண முடியாது இல்லையா? அப்போ என்ன ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து மனசை வந்து கோணாத அளவுக்கு என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு எப்போவும் அனுப்புகிற மணியை வந்து கரெக்டாக அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ அந்த லெவலில் நான் வந்து சேஃபாக இருந்துக்கிறதுனால எனக்கும் எங்கள் மாமனார் மாமியாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ ஸ்மூத்தாக போகுது. நான் வந்து ஒரு நல்ல மருமக அப்படின்னு அவங்க வந்து சொல்லணும்னு நான் நினைக்கல. என் மனசாட்சி எனக்கு தோணுது. நான் வந்து என்னோட ப்ராப்பராக நான் வந்து எல்லா விஷயமும் நான் கரெக்டாக பண்ணுறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? ஓகே, அப்போ அந்த ஃபேமிலிங்கிற விஷயம் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து ஒய்ஃபாக நான் எப்படி என்னோட கணவருக்கு நான் வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நான் வந்து ஷேர் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கணவரும் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாஞ்சிக்கிறதுக்கு ஒரு தோள் வேணும் அப்படின்னு நினைக்கிறத விட நமக்கு சப்போர்ட்டாக ஒரு தோள் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் தான் எல்லாரோடைய கணவரும் நினைப்பாங்க. அந்த சப்போர்ட்டான தோளுன்னு பார்த்தீங்கன்னா யாருன்னா நம்ம தான், ஒய்ஃபு தான். அந்த ஒய்ஃப் வந்து எல்லா கணவரும் எல்லாருமே இந்த மாதிரி விஷயங்கள் நினைக்க மாட்டாங்க. என்னன்னா, நம்மளோட ஒய்ஃப் வந்து வெளியில போயிட்டு சம்பாரிச்சுட்டு பணம் கொடுக்கணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. ஒரு சாஞ்சிக்கிறதுக்கு தோளா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெளியே ஹஸ்பண்ட் வந்து வெளியில போயிட்டு வந்துட்டு ரொம்ப டென்ஷனாக வருவாங்க. அந்த ஆஃபீஸில் நடக்கிற விஷயமாகட்டும், வெளியில நடக்கிற பிரச்சனையாகட்டும், அதெல்லாம் வந்து ஷேர் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக, நான் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாவே போதும், அந்த ஒரு விஷயம் இருந்தாவே போதும். அடுத்த விஷயம், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நான் வந்து என்னோட கணவருக்கு வந்து நான் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கேன்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து ஆஃபீஸில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதை வந்து என்கிட்ட ஓப்பனாக ஷேர் பண்ணுவார். அடுத்து வெளியில் இருக்கட்டும், அவங்க அம்மா அப்பா என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதை வந்து எல்லாத்தையும் என்கிட்ட வந்து ஓப்பனாக சொல்கிறதுனால நான் என்னால் முடிஞ்ச சில விஷயங்கள் வந்து அவருக்கு வந்து சஜஷனாக சொல்லும்போது அவருக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஸோ ரொம்ப மைண்ட் ஃப்ரீயாக ஆகுவாங்க. ஓகேவா? அடுத்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒய்ஃபாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்லா சமைக்க கற்றுக்கோங்க. அது கற்றுக்கிட்டோம் அப்படின்னாவே நம்மளுடைய ஹஸ்பண்ட் வந்து நம்மளோட உள்ளங்கையில் வச்சு நம்மளை வந்து தாங்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து சமையல் விஷயத்தில் நான் எந்த குறையுமே நான் வைக்க மாட்டேன். எல்லா நேரமும் வந்து கரெக்டான ப்ராப்பராக நான் வந்து சமைச்சு கொடுக்கறதுனால, டேஸ்டியாக பண்ணி கொடுக்கறதுனால கொஞ்சம் அவருக்கு வந்து இந்த சாப்பாடு விஷயத்தில் பிரச்சனை இல்லை. ஸோ வேறு எதுவுமே அவங்களால மைண்டில் எதுவுமே தோணாதுன்னு வச்சுக்கோங்களேன். வெளியில் போய் சாப்பிட்ணுன்னு தோணாது. நம்ம சமைச்சு எல்லாம் ப்ராப்பராக பண்ணுறதுனால கரெக்டாக அந்த விஷயமும் நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேமிலியிலேயே வந்து ஒரு சேவிங்ஸாக இருக்கட்டும், அப்புறம் வாங்குகிற சம்பளத்தில் இந்த விஷயங்கள்லாம் சேவிங்ஸ் இருக்கட்டும், இந்த விஷயம் வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செலவு பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து நம்ம வந்து பண்ணுறதுனால நான் வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப இன்வால்வ் பண்ணி நான் பண்ணுவேன். என்னோட கணவரோட சேலரியை வந்து இதில் தான் பண்ணணும், இதில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ப்ராப்பராக நான் பண்ணுறதுனால அந்த மாதிரி விஷயங்களும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதனால் அந்த பிரச்சனையும் எனக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் எனக்கு வந்து பண விஷயத்தால் எதுவும் எனக்கு வந்தது கிடையாது. ஸோ ஹஸ்பண்டுக்கு வந்து நான் எல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிடுவேன். அப்புறம் காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறம் வந்து காலை டிஃபன் ஆகட்டும், மத்தியானம் லஞ்ச் ஆகட்டும், எல்லாமே வந்து கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிடுவேன். இந்த டைமில் எனக்கு வந்து பாப்பா வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுனால, ஹெல்ப் பண்ணால் வந்து சமையலுக்கு ஹெல்ப் இல்லை, அவள் கொஞ்சம் வந்து அவளோட வேலையை வந்து கொஞ்சம் அந்த டைமில் கொஞ்சம் தூங்குறதுனால எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. ஸோ காலையில் டிஃபன் கட்டி கொடுக்கறதுனால ஸோ ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் மெயின்டைன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மெயின்டைன் பண்ணிக்கிறேன். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா குழந்தைய எப்படி வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னோட பழைய வீடியோஸில் எல்லாத்துலேயும் நான் சொல்லியிருப்பேன், குழந்தைக்கு எல்லா நேரமும் வந்து அந்த 12 மாதத்துக்குள்ளே எல்லா குழந்தைக்குமே சரி நம்ம வந்து ஃபுட்டு கொடுத்து பழகிட்டோம் அப்படின்னாவே அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து எந்த வேலையுமே வைக்க மாட்டாங்க. ஸோ நான் வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்னா அது வந்து என்னோட லைஃப்பில் நான் வந்து 100% உண்மையாக இருக்கனால தான் இந்த விஷயங்கள்லாம் நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னோட பொண்ணுக்கு வந்து நான் வந்து அந்த அந்த 1 இயர்க்குள்ளே நான் எல்லா விஷயமும் நான் ஷேர் பண்ணி நான் வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்ததுனால இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் என்ன சமைக்கிறோமோ அதை அப்படியே சாப்பிடுவோம். காரமாக இருக்கட்டும், காரம் இல்லாமல் இருக்கட்டும், எந்த ஒரு ஃபுட்டாக இருக்கட்டும் பாப்பா வந்து எடுத்துக்குவா. அப்போ எனக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, வீட்டில் வந்து ஒரு குழந்தை இருக்குன்னே ஒரு நினைப்பே இல்லை. ஏன்னா வந்து தனியாக சமைக்கணும், பாப்பாக்குன்னு ஒரு எல்லாமே செய்யணும் அப்படிங்கிற எண்ணமே எனக்கு எதுவுமே பாப்பா வந்து வைக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நாங்கள் என்ன சமைக்கிறோமோ பாப்பா எடுத்துக்கிறனால எனக்கு வந்து பாப்பாக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கம்மியாக இருக்குது. ஓகே, அடுத்த விஷயம் பாப்பாவுக்கு எந்த டைம் நான் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து நான் வந்து கூட நிறைய விளையாடுவேன். பாப்பாவுக்கு பால் போடுறதா, பாப்பாவோட பால் விளையாடுறதாகட்டும், அப்புறம் வந்து பாப்பா வந்து யானை மாதிரி உட்காந்துக்குவா மேலே, அவளோட வந்து விளையாடுவேன். நிறைய விஷயம் வந்து டைம் அவளுக்கு பக்கத்துலேயே இருந்துட்டு நான் வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால எந்த ஒரு விஷயமும் அவள் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் ட்ரபிளிங் எதுவுமே பண்ணுறது கிடையாது. ஸோ ஸ்மூத்தாக போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சோண்டு சைல்டு சைக்காலஜி தெரிகிறதுனால ஸோ இந்தந்த மந்த்துக்கு இப்படிலாம் வந்து ப்ராப்பராக குழந்தைங்கள வந்து மோல்டப் பண்ணினோம் அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து குழந்தை வந்து நமக்கு நல்லாவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க அப்படிங்கிறதுனால ஸோ அந்த மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுறதுனால பாப்பா வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறான் என்ன, நானும் பாப்பா வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன். நான் வந்து நிறைய விஷயம் நான் வந்து சைல்டு சைக்காலஜி பற்றி நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்மளோட கஷ்டமாகட்டும் சந்தோஷமாகட்டும் யார்கிட்ட ஷேர் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கணவர்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் நமக்கு வந்து உடம்பு வலியே இருந்தாலும் சரி நம்மளுடைய குழந்தைகிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்லியாக இருக்க இருக்க தான் ஒரு ஃப்ரெண்டுன்ற ஒரு நினப்பு வந்து குழந்தைக்கு வரும். நம்மளை விட நம்ம அம்மாவை விட வேறு யாரும் சிறந்தது இல்லை அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு நீங்கள் வந்து கொடுக்குற ஒவ்வொரு பேச்சுலேயும் தான் அந்த ஒரு குழந்தைக்கு வந்து நம்பிக்கைன்றது வரும். ஸோ அதனால் சொல்கிறேன், நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகிட்ட நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகுனீங்கனாவே போதும், ரொம்ப நல்லதாக இருக்கும். படிப்பு தான் மெயின் அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. ஒரு சாதாரண நம்மளை வந்து ஒரு அடுத்தவங்களை மதிக்க தெரிஞ்சாவே போதும், அதுவே நம்மளோட குழந்தைக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் படிப்புலாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பாப்பா வந்து 2 வயசுங்கிறப்போ நான் எல்லா விஷயத்தையும் அவளை வந்து சில விஷயங்களுக்கெல்லாம் மோல்டு பண்ணியிருக்கனால அவள் வந்து நல்லா என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறான். பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு லாஸ்ட் மந்த் வந்து கொஞ்சம் உடம்பு முடியாமல் போயிடுச்சு, கொஞ்சம் குளிர் காய்ச்சல் மாதிரி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நான் வந்து பால்கனியில் போயிட்டு கொஞ்சம் படுத்துட்டேன், கொஞ்சம் வெயிலில் படுத்தா நல்லா இருக்குமேனு. உடனே பார்த்தீங்கன்னா எனக்காக போயிட்டு தலைவாணி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறா, அப்புறம் பெட்ஷீட் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறா, போத்தி விடுறா. பெட்ஷீட் போத்திக்கிட்டே இருக்கும்போது ஃபோன் அடிக்குது. உடனே ஃபோன் எடுத்துகிட்டு வந்து அம்மா ஃபோன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. அப்புறம் நான் அவள்கிட்ட சொல்கிறேன், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லடா, கொஞ்சம் பார்த்துக்கடா சாமி அப்படிங்கிறேன். உடனே வந்து என் பக்கத்தில் படுத்துட்டு அவளும் போத்திக்கிட்டு தூங்குறா. ஸோ ஏன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு கேரிங் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எல்லா விஷயத்தையும் பாப்பாட்ட நான் சொல்கிறேன், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிறத பாப்பா புரிஞ்சுக்கிறா அப்படின்னா அப்போது அந்த மைண்ட் லெவலில் எவ்வளோ புரிஞ்சிருப்பான்னு பாருங்களேன். அம்மாவுக்கு முடியல, அம்மாவுக்கு இந்த தலைவாணி போர்வை எல்லாம் எடுத்து கொடுக்கணுங்கிற ஒரு மைண்ட் தாட் வருது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து குழந்தைய பழகி வைக்கணும், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில வேலைகள்லாம் வந்து சில சின்ன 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 வேலைகள்லாம் அவளே பண்ணிப்பா. ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கறது கிடையாது பாப்பா. அந்த விதத்தில் நான் ரொம்ப லக்கின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி ட்ரைனிங் பாப்பா வந்து என்றைக்குமே வந்து சரி கீழெல்லாம் உச்சா போகவே மாட்டா, ரொம்ப அந்த விஷயத்துலலாம் தெளிவாக இருப்பாள். போட்டி ட்ரைனிங்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாவே போயிட்டு அழகாக டோரை ஓப்பன் பண்ணி போய் டாய்லெட்டில் போய் உட்காந்துட்டு அம்மா அம்மா அப்படின்னு கூப்பிட்றா. அந்த மாதிரி விஷயத்துலலாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுறா எனக்கு பாப்பா. ஸோ அந்த விதத்தில் இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த ஃபுட்டும் சொல்லிட்டேன்னா, நாங்கள் என்ன சமைக்கிறோமோ அவள் வந்து சாப்பிட்ருவா. நிறைய நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப கண்டிஷனாக இருப்பேன். சில விஷயங்கள் எல்லாம் வந்து பயங்கர கண்டிஷனாக இருப்பேன். அதில் ரொம்ப முக்கியமான கண்டிஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு விஷயத்தில் ரொம்ப கண்டிஷனாக இருப்பேன். இப்படி அது எப்படின்னா வந்து சில நேரங்கள்லாம் வந்து எல்லாருமே சரி, சாப்பாடு விஷயத்தில் குழந்தைங்களுக்கு கண்டிஷனாக இருந்து பழகிட்டிங்கனாவே போதும், குழந்தை ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட ஆரம்பிப்பாங்க. குழந்தை சாப்பிடலன்னு சொல்லி நீங்கள் தயவுசெய்து நீங்கள் வந்து லூஸில் விடாதீங்க. அதுவே வந்து பின்னாடி வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து பழக்கமாக போயிடும், சாப்பிட மாட்டாங்க. ஸோ என்னோட குழந்தைக்கு அந்த சாப்பிட்ற விஷயத்தில் ரொம்ப கண்டிஷனாக இருக்கனால எல்லா ஃபுட்டுமே எடுத்துப்பா. ராகி கஞ்சி ஆகட்டும் எல்லா விஷயமும் பாப்பா எடுத்துக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து வந்து விளையாட்டு எல்லா விஷயத்துலையும் அவளுக்கு வந்து நிறைய டைம் கொடுக்குறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஜேர்னி. எப்படி உங்களோட யூடியூப் ஜேர்னி அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்ட்டு இருந்தீங்க. ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி <coughs> நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியே பார்த்தீங்கன்னா 6 மாதம் தான் ஆகுது. அந்த இதில் வந்து ஒரு பெரிய ஜேர்னி அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு லேக்ஸ் கணக்கில் சப்ஸ்கிரைபர் ஆயிடுச்சு, இத்தனை வருஷம் ஆச்சு, இவ்வளோ இதாக இருக்கும் அப்படிலாம் எனக்கு எதுவுமே இல்லை. எனக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களும் எனக்கு வந்து ஒவ்வொரு மணி துளிகள் தான் நான் சொல்லுவேன். ஒவ்வொருத்தவங்களும் எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணும்போது நான் வந்து ரிப்ளை பண்ணுறது வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணி நான் வந்து ரிப்ளை பண்ணுறதுனால, ஸோ எனக்கு வந்து இந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருக்குன்றதுனால ரொம்ப சந்தோஷமாக நான் வந்து இஷ்டப்பட்டு நான் இந்த வேலையை பண்ணுறதுனால எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இந்த யூடியூப் ஜேர்னிங்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து மணி மைண்டடாக வந்து யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணல. நான் என்னோட இன்ட்ரோ வீடியோலேயே நான் வந்து கொடுத்துருந்தேன். மணி மைண்டெல்லாம் எதுவுமே இல்லை. என்னோட அம்மா இறந்துட்டாங்க. ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு வந்து வேறு இங்கே வந்துட்டதுனால எனக்கு பக்கத்தில் யாருமே இல்லாதப்போ, ஸோ ஓகே நம்மளோட விஷயங்கள்லாம் யார்கிட்டயோ ஷேர் பண்ணணும் இல்லையா, நம்மளோட மைண்டை வேறு எதுலையாவது செலுத்தினா தான் நம்ம வந்து நார்மலாக இருக்க முடியும். அப்படி இருக்கிறப்போ பாப்பா கையில் இருக்கிறப்போ வேலைக்கும் போக முடியாது. அந்த சமயத்தில் ஓகே இதுதான் நல்ல ஒரு பிளாட்ஃபார்முங்கிறப்போ நானாக சூஸ் பண்ணி இந்த விஷயத்தை வந்து நான் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நான் பண்ணேன். நான் வந்து ஒரே மாதத்தில் எப்போ ஸ்டார்ட் பண்ணனோ அதுலேருந்து அடுத்த மாதம் ஒரு மாதத்துக்குள்ளே நான் வந்து என்னோட எய்ம் பண்ணி நான் வச்சுருந்தேன். 100 வீடியோ நான் போடணும்னு நினச்சேன். அதே மாதிரி ஒரு மாதத்துக்குள்ளேயே நான் வந்து 100 வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணேன். ஸோ அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் வந்து டார்கெட் பண்ணி பண்ணி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அச்சீவ் பண்ண முடியும் நம்மளால். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து என்னோட ஜேர்னியை வந்து நான் கொண்டு வந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் நான் வந்து பாப்பாவுக்கு ஹஸ்பண்டுக்கு இதுக்கெல்லாம் டைம் கொடுத்ததுக்கப்புறம் நான் அந்த மாதிரி டைமில் வந்து வீடியோ எடுக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து நல்லா தூங்க வச்சுருவேன்.
நல்லா நீங்கள் சாப்பாடு பாப்பாவுக்கு கொடுத்துட்டு நீங்கள் தூங்க வச்சிங்கன்னாவே நல்ல டைம் பாப்பா தூங்குவா. பார்த்தீங்கன்னா 11:30 மணிக்கு நான் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு, சாரி 11:30 மணிக்கு பாப்பா தூங்க வச்சேன். இப்போ மணி 2 ஆகுது. 11:30 to 12:30, 1:30, 2, கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துக்கு மேலே பாப்பா தூங்கிட்டு இருக்கா. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற சாப்பாடு அது அந்த அளவுக்கு இருக்கணும். அடிக்கடி முழிக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே பிரெயின் வந்து சரியாக வந்து டெவலப்மெண்ட் ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால சாப்பாடை வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்து பழகிட்டீங்கன்னாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக அவங்க தூங்குவாங்க. ஸோ அந்த தூங்குற நேரத்தில் நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் யூடியூப்பில் வந்து நம்ம வந்து எடிட் பண்ணுறதாகட்டும், வீடியோ எடுக்கிறதாகட்டும், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து அழகாக டைம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பாப்பா முழிச்சதுக்கப்புறம் நான் வந்து மதியானம் லஞ்ச் வந்து நான் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்குவேன். ஸோ இந்த மாதிரி தான் என்னோடய விஷயங்கள்லாம் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி பெரிய லெவலில் அளவுக்கு வந்து எல்லா விஷயத்துக்கும் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சு டைம் கொடுக்கணும் அப்படிலாம் இல்லை. கிச்சனில் பார்த்தீங்கன்னா இப்போ மத்தியான டைம் ஆகிடுச்சு. கிச்சனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நான் நிற்க மாட்டேன். கரெக்டாக என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் வந்து பண்ணிவிட்டு நான் வந்து கரெக்டாக வந்துடுவேன். ரொம்ப நேரம் எனக்கு வந்து கிச்சனில் நிற்கிறதே எனக்கு பிடிக்காது. குயிக்காக எந்த ஒரு விஷயமும் நான் பண்ணணும்னு நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் என்னோட யூடியூப்லலாம் வந்து அப்லோட் பண்ணுற விஷயங்களே நான் வந்து ரொம்ப நேரம் எடிட் பண்ண மாட்டேன். ரொம்ப நேரம்லாம் வந்து எடிட் பண்ணுறதுல வந்து அவ்வளோவா டைம் கொடுக்க மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த என்னோட வீடியோஸ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் என்ன போட்டிருக்கேனோ அதுதான் வந்து என்னோட தம்ப்நெயிலாக தான் இருக்கும். மற்றபடி இந்த இப்போ ஒரு ஃபேஷியல் வீடியோஸ்லாம் நிறைய வீடியோ நான் பார்த்துருக்கேன். அதுலலாம் பார்த்தீங்கன்னா வேற ஒரு தம்ப்நெயிலை எடுத்து வச்சுட்டு ஸோ வியூஸ்க்காகலாம் போடுவாங்க. நான் அந்த மாதிரிலாம் இல்லாமல் என்னோட ரியாலிட்டி எதுவோ நான் அதை தான் நான் வந்து போடணும்னு நான் நினைக்கிறேன். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் வந்து என்னோட யூடியூப் ஜேர்னியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லா விஷயத்துக்கும் டைம் கொடுத்துட்டு கரெக்டாக ப்ராப்பராக பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட யூடியூப் ஜேர்னியானது ரொம்ப ஸ்மூத்தாக நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் இதை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மினிட்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இதை பற்றின வீடியோஸ் பற்றி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். Okay, bye.